ஆதியே துணை மரளி கைதீண்டா சாலை ஆண்டவர்கள் மெய்மதம். மெய்மன ஞானம். தெளிவதாகவே ஏழ்நிலை கம்பம் என்று உன்னில் தெளிந்து இட சிரஞ்சீவி என்றோர் பட்டமும் வந்து செல்வ சம்பத்தும் உண்டாகுமே. தெளிவதாகவே ஏழ்நிலை கம்பம் என்று வேதத்தில் தெளிந்து இட சிரஞ்சீவி என்றோர் பட்டமும் வந்து செல்வ சம்பத்தும் உண்டாகியது. எல்லோருக்கும் நமஸ்காரம். விரிபுவன வேதமாமறைகளின் அதிகாரண செழுங்கலை கருவூலத்து இறைவனின் திருவாயுரை விரிப்பு. இந்த மெய்ப்பாதை வேறு. வேதம் ஆசான் திருமேனி. வேதம் ஆசான் திருமேனி. வேதத்தை ஓதினாலே புண்ணியம். வேதங்கள் பூராவும் தித்திக்கின்றன. வேத ஏட்டில் எழுதியுள்ளதை படிப்பதன் பயன் இறைவனை காண்பதுதான். வேதகலைவாணி உன் நாவில் இருக்கும்படி உன் நாவை நீட்டி அகட்டி வேதனாவாக வளர்க்க வேண்டும் என்பதுவே இறைவனின் எண்ணம். வாடாத கண்ணி வயது பத்தான ஏடான கலைமகள். கலைமகள் வாசம் செய்யும் நாவினை உடையவர்களே மறைமொழி மாந்தர், அவர்களே உன் ஆசான். கலைமகள் பேசுவது முதல் நூல், அது ஆதியனாகிய முதல்வர் பேசுவது. தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை என்ற நமது குருபெருமான் அவர்களின் உத்தரவின்படி நமது தெய்வம் அவர்கள் அந்த குருபெருமான் திருமறை குருபெருமானாக, திருமறை குரு தீன் திருமேனியராக எல்லாண்டு எல்லாண்டு என்னாகிரத்தாண்டு எவ்வேத ஆசானுமாய் பல்லாண்ட பழமை பரிசே அவதாரம். அந்த வேதமாகிய அவதார திருக்கோலத்தில் அவர்கள் என்றென்றும் விளங்கத் தெரிபவராக, நாளடைவில் விளங்கத் தெரிபவராகிய இந்த மெய்க்கல்வி கலாசாலையின் போதனா சக்தி தலைவராக நமது தெய்வம் அவர்கள் பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள், ஸ்ரீலஸ்ரீ பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் விளங்கும் அன்பர்களுக்கு எல்லாம் உளம்புகும் தெய்வமாய் அவர்கள் அந்த பரிசுத்த ஆவியாக, வேதமாக, வேத வாசகமாக, திருமறையாக, திருமறையின் வாசகமாக வேதம் ஆசான் திருமேனியாக அவர்கள் என்றென்றும் அந்த பரிசுத்த ஆவியாக அவங்க விளங்கி கொண்டிருக்காங்க. அப்போ அந்த தெய்வ திருமேனியிலிருந்து என்றும் அழியாத, என்றும் வாடாத, என்றும் மாறாத அந்த வேத வாசகத்தின் சிறப்புகளை ஒவ்வொன்றாக படித்து தரிசனை செய்து வருகிறோம். அப்போ அந்த வகையில் இன்றைக்கு இந்த பதிவிற்காக நான் எடுத்துக்கொண்டது நம்முடைய திருவருட்குரல் திருவாக்கியத்திலிருந்து ஒரு பகுதி. இப்போ இந்த பகுதியில் நமக்கு எந்த என்றும் அழியாத இந்த வேத வாசகம் என்ன ஒரு மாரியதன் நாமம், என்ன ஒரு மாரியதன் ரூபம் எடுத்திருக்கிறது, அதனுடைய அடுத்த ஒரு பரிணாமத்தை, அதனுடைய வேறொரு செயல் அடையாளமாகிய அந்த நாமத்தை இங்கே நமக்கு அற்புதமாக இந்த திருவாக்கியத்தில் எடுத்து கொடுக்குறாங்க. அப்போ இந்த திருவாக்கியமானது நம்முடைய திருவருட்குரல் மூன்றாவது திருவாக்கியம். மரளி கைதிண்டா சாலை ஆண்டவர்கள் மெய்மதம் உதயமான திருநாளில் நமது தெய்வம் அவர்கள் அந்த விண்ணுலகத்திலிருந்து நமக்காக இறக்கிய அந்த அருள் வருஷிப்பில் இந்த வாசகம் வருகிறது. இதில் அந்த என்றும் அழியாத வேத வாசகம் அது எப்படி விளங்கி கொண்டிருக்கிறது, அவர்கள் எந்த வடிவத்தில் அந்த வேத வாசகத்தை நமக்கு எப்படியெல்லாம் அதை வழங்கியிருக்கிறார்கள் என்பதை அற்புதமாக எடுத்து வழங்கியிருக்காங்க. அதை படித்து தரிசனம் செய்யலாம். அப்போ இந்த பகுதியானது நம்முடைய திருவருட்குரல் பக்கம் எண் பதினாறு, திருவருட்குரல் மூன்றாவது திருவாக்கியம் பக்கம் எண் பதினாறு, பழைய அச்சுநூல் பதினாறாவது பக்கத்தில் இந்த வாசகம் இருக்கிறது. படித்து தரிசனை செய்யலாம். பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் திருவாக்கியம். சாதிகளின் கர்த்தாவே. தொடர்ந்து ஆண்டவர்கள் இந்த உலகத்திலுள்ள சர்வத்தையும் மனிதன் ஒருவனுக்கென்றே இறைவன் படைத்தான். அப்போ வாசகம் நல்லா கவனிக்கணும். இந்த உலகத்திலுள்ள சர்வத்தையும் மனிதன் ஒருவனுக்கென்றே இறைவன் படைத்தான். அப்போ மனிதன் என்று நம்மெல்லாம் சொல்லிக்கிறோம் நம்மளை அல்லவா? அப்போ இன்றைக்கு உலகத்தில் கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் கோடி மனிதர்கள் இருக்கிறோம். அப்போது இந்த அழி உலகத்தில் உள்ளது நமக்காகத்தான். நமக்கு விலங்கினங்கள் எல்லாவற்றிற்கும், மற்ற உயிரினங்கள், ஜீவராசிகள், யானை முதல் எறும்பு கடை எண்பத்தி நான்கு நூறாயிரம் ஜீவராசிகளுக்கும் அதை படைச்சு தான் வச்சிருக்காங்க. இங்கே அதை வேதத்தில் நான் அதை எப்படி எடுத்துக்கிறேன் அப்படின்னா, ஒரு பிரம்மனிஷ்டரின் துணிக்கு ராஜகம்பீர பிரசங்கம் திருவருட்குரல் இரநூத்தி தொண்ணூறாவது திருவாக்கியத்தின்படி மனிதன் யாருன்னு இறைவன் தீர்ப்பளிச்சிட்டாங்க. ஒரு பிரம்மனிஷ்டரின் துணிக்கு நேராக செவி கொடுத்து கேட்பார்களே, அவர்களைத்தான் மனிதன் என்று வேதம் சொல்லுகிறது.
அப்போ நமக்கு செவிப்புலனை தந்தது இந்த பெரியோர்களின் வேத துணிக்கு செவி சாய்த்து அதன் வழிப்படி நடக்கத்தான். அப்போ இதெல்லாம் நமக்கு திருமெஞ்ஞான குரலில் பேசி வர்றாங்க அல்லவா? அப்போ இவையெல்லாம் நம்ம ஏற்கனவே வேதத்தின் சிறப்புகளில் படித்து தரிசனம் செய்திருக்கிறோம். அப்போ மனிதன் யாருன்னா பிரம்மனிஷ்டருடைய துணிக்கு நல்லா கவனிக்கணும். பிரம்மனிஷ்டருடைய துணி, அந்த துணி தாங்க என்றைக்கும் இருக்கக்கூடியது. அப்போது அவங்க ஒரு தூள திருமேனி தாங்கி வருகிறார்கள். மெஞ்ஞான மகத்துக்கள் ஒவ்வொருவரும் ஒரு தூள திருமேனி தாங்கி வர்றாங்க. என்றைக்கும் அதில் அவங்களால இருக்க முடியுமா? நம்மளை விட கொஞ்ச நாள் கூட இருக்காங்க. அது அவர்களுடைய அந்த தவப்பாடு, உணவு கட்டுப்பாடு, அந்த நிலையில கொஞ்ச நாள் கூட இருக்குதே முடிய என்றைக்கும் இருக்க முடியுதா? இல்லை. அப்போ என்றைக்கும் இருக்கக்கூடிய வடிவத்தில் தன்னுடைய தேகத்தை அப்படியே அந்த திருமறையாக அவங்க மாற்றி என்றைக்கும் அந்த திருமறையாகவே விளங்கி கொண்டிருக்காங்க அல்லவா? அப்போ அந்த துணி அந்த வாசகமாக மாறிடுது. அப்போ அந்த வாசகத்துக்கு திருப்பி துணி கொடுக்கும் பொழுது அந்த அவர்களே பேசுகின்றார்கள், அந்த உணர்வு வர வேண்டும். இப்போ வேத வாசகங்களை எடுத்து நம்ம படிக்கிறப்ப அதை இயற்றிய விஞ்ஞான மகத்துக்கள் எடுத்து சொல்லுகிறார்கள் என்ற உணர்வு நமக்கு வரணும். அப்படி இதில் பழகணும். அதுதான் எல்லா அங்கங்களும் தோய படிப்பது. அது தூளத்தை உதறி இழந்து கைவிட்டு காணுவது என்பது. இப்படியெல்லாம் அதை நமக்கு நடைமுறைகளை எடுத்து தெய்வம் அவங்க வச்சிருக்காங்க அல்லவா? அப்போது அந்த மனிதன் ஒருவனுக்கென்றே, அப்போது நம்முடைய நான்கு வேதங்கள் இருக்கு. நான்கு வேதங்கள்லையும் அந்த உயிராகிய அந்த வேத வாசகம் கோடி கோடியாக இருக்குது. அந்த வேத வாசகங்கள் அதற்கு நேராக செவி கொடுத்து கேட்பவர்கள் தான் மனிதர்கள் அல்லவா? ஆக இது நிறைய பேச வேண்டியது இருக்குது. அப்போது அறுகோடி எண்ணாறு லட்சம் என்றெல்லாம் நமக்கு அதை இரண்டாவது காண்டத்தில் பேசி வர்றாங்க. அப்போ இதற்கெல்லாம் நம்ம எப்படி பொருள் எடுத்துக்கிட்டோம்னாக்கா, நம்ம தாயினுடைய கருவறையில் தந்தையினிடத்திலிருந்து வந்த உயிரணுக்கள் அப்படின்னு நினச்சிக்கிட்டோம். அது என்ன இருந்தாலும் அது வந்து ஒரு நரப்பிறப்பு தானே, அது ஒரு அழகை பிறப்பு தானே, அப்போ அதுவாகவா இருக்கும்? அப்போ அது வேதத்தில் எப்படி இருக்குதுன்னா, அப்போ எவ்வளவு வேத வாசகங்களை எடுத்து நமக்கு ஒவ்வொரு பிரசங்கத்திலையும் ஒவ்வொரு திருவாக்கியங்களையும் நமக்கு கொடுக்குறாங்க. அப்போ அந்த உயிர்கோடிகள் அதில் நமக்கு செவி வாயிலாக செவியில வந்து அவ்வளவு உயிராகி அந்த வேத வாசகங்கள் வந்து நுழையுது. அப்படி நான் அதை தரிசனம் செய்கிறேன். அப்போ அந்த உயிர் நமக்கு அந்த வேத வாசகமாக தன் சப்தமாகிய துணியாக, சப்தமாகிய அந்த உயிரை அது நேரம் செலவிடுகிறார்கள். திருமெஞ்ஞான குரல்ல எப்பேற்பட்ட வரி, எப்பேற்பட்ட வாசகம் அது. அப்போ இறைவனுடைய உயிர் அந்த சப்தமாகிய அந்த வாசகமாக, அந்த வாசகம் வருகின்ற அந்த சப்தம் வருகின்ற வாசகமாக, வாசகம் வருகின்ற சப்தமாக அல்லவா அதை நமக்கு எடுத்து படைச்சு வச்சிருக்காங்க. அப்போ அதற்கு செவி கொடுத்து கேட்கும்போது நம்மளும் மனிதன் என்ற அந்த நிலையை அப்பத்தான் அடைகிறோம். மற்ற நேரங்கள்ல உண்டா? அப்போ இதெல்லாம் அவரவரும் எண்ணி பார்க்கணும், சுய பரிசோதனை செய்துக்கணும். இப்போ நானே சுய பரிசோதனை எனக்கு நான் செய்துக்கிறேன். அப்போ இந்த உலகத்தில் உள்ள சர்வத்தையும் மனிதன் ஒருவனுக்கென்றே இறைவன் படைத்தான். அப்போ நம்மை ஈசன் படைத்தான், வேதத்தையும் தந்தான். அப்போ அந்த செவி உணவு நமக்கு வேணுமே. அப்போ குழந்தை பிறந்ததும் தாய்கிட்ட இருந்து அந்த தாய்ப்பாலை நம்ம உண்ணுகிறோம், குடிக்கிறோம் பிறந்ததுமே. அதே போல இங்க வேதத்தில் நம்ம மறுபிறப்பு பிறந்ததும், இறைவனிடத்தில் வேதத்தில் பிறந்ததும் அந்த செவி உணவு வேணுமே. அதற்காக கோடா கோடியாக அந்த வேத வாசகங்களை நமக்கு மெய்ப்பாலாக, வேதமும் உயிர்கள் மெய்ப்பால் விளைவும் தொழிலாக நமக்கு கொடுத்து, ஒரு மொழியாம் குருமொழி மெய்ப்பால் அறிந்தால் ஒரு கோடி நூல்களுக்கும் பொருளாகும் அன்றோ என்று நம்ம இதெல்லாம் ஏற்கனவே வேதத்தின் சிறப்புகளில் படித்து தரிசனை செய்திருக்கிறோம் அல்லவா? அப்போ அந்த செவி உணவை நமக்கு உடனே கொடுத்துட்டாங்க. பாருங்க, எப்பேற்பட்ட இந்த வித்தியாசம் நமக்கு தெரியணும் அல்லவா? அன்னை, உலக அன்னை, நம்முடைய அன்னை இங்கே இறை சொரூபமாக அந்த தன்னை அறிந்திடும் பருள் சொன்னமறை அன்னை அல்லவா? எப்படி இருக்காங்க பாருங்க அந்த அன்னை. அப்போ அவங்க நமக்கு அந்த செவி உணவை ஊட்டுகிறார்கள். அப்போ இந்த உலகத்தில் உள்ள சர்வத்தையும் மனிதன் ஒருவனுக்கென்றே இறைவன் படைத்தான். மனிதன் நித்திய நன்மை அடைய வேண்டும் என்ற ஒரு பெருங்குண. பாருங்க, இந்த மனிதன் நித்திய நன்மையை அடைய வேண்டும். அப்போ அந்த நித்திய நன்மை, அப்போ அந்த செவி கொடுத்து கேட்கும் போது நம்ம மனிதனாக ஆகிறோம். அப்போ அந்த நித்திய நன்மையை அடைய வேண்டும் என்ற ஒரு பெருங்குணம், அந்த குணம் வேணுங்க. அந்த குணம் நமக்கு வர வேண்டும். அப்போ அடுத்துதான் தொடர்ந்து பேசி வர்றாங்க. அந்த என்றும் அழியாத அந்த வேத வாசகம் எப்படி வடிவெடுத்திருக்கிறது என்பதை தொடர்ந்து பேசி வர்றாங்க. அதை முழுமையாக படித்து தரிசனை செய்யலாம். அப்ப இந்த உலகத்திலுள்ள சர்வத்தையும் மனிதன் ஒருவனுக்கென்றே இறைவன் படைத்தான். மனிதன் நித்திய நன்மை அடைய வேண்டும் என்ற ஒரு பெருங்குண அழியா. இப்போ அந்த அழியாதது எப்படி இருக்குதுன்னு இங்கே சொல்லிட்டாங்க. ஒரு பெருங்குண அழியா மகிழ்ச்சி குறிக்கோள் வைத்தே. அப்போ அந்த என்றும் அழியாத வேதவாசகம் பெருங்குணமா குணமாக இருக்கிறது. அது இறைவனுடைய குணம், அது தேவ குணம், அது வேத குணம். வான்மதி குரல்ல அந்த தேவகுணம், அது சிங்க நோக்குடைய மகத்துக்களுக்குத்தான் அந்த தேவகுணம் வரும் என்பதெல்லாம் வான்மதி குரல்ல பேசி வர்றாங்க. அது என்ன என்பதை தேடி பாருங்க. அப்போ அது பெருங்குண அழியா மகிழ்ச்சி. அப்போ அந்த மகிழ்ச்சிங்க, அப்போ அந்த மகிழ்ச்சியில் ஏறி அல்லவா இப்போ நம்ம அந்தணனாக ஆகி இருக்கிறோம். இப்போ மான்மியத்தில் பிரசங்க பகுதியில் வருது அல்லவா? அப்போ அதை ஏற்கனவே நம்ம இதை த படித்து தரிசனம் செய்திருக்கிறோம். அந்த மகிழ்ச்சியை அந்த மகிழ்ச்சியை இங்கே மீண்டும் திருவாக்கியத்தில் நமக்கு தெய்வம் அவங்க கொடுக்குறாங்க. அப்போது பெருங்குண அழியா மகிழ்ச்சி குறிக்கோள் வைத்து அவ்வளவும் படைக்கப்பெற்றது. எல்லா மனிதர்களும் ஏற்றத்தாழ்வு வித்தியாசம் இல்லாமல் நித்திய நன்மை அடைய வேண்டும் என்பதே இறைவனின் பெருங்கருணை பேரருள் எண்ணம். இறைவனுடைய அந்த பெருங்கருணை பேரருளாக இருக்கிறது. அந்த பேரருள் எண்ணமாக விளங்கி கொண்டிருக்கிறது. ஒருவன் நன்மை அடையவும் மற்றொருவன் தீமை அடையவும் படைக்கப்பெறவில்லை. அந்த நித்திய நன்மை என்ன தெரிகிறதா? கேள்வி கேட்குறாங்க. கேள்வி கேட்டதுக்கு அப்புறம் தானே தெரியுது. தொடர்ந்து பேசி வர்றாங்க. சாவுடைய நேரத்திலே அலகை தேகம் எடுத்து முடிவில்லாத நெடுங்கால அவஸ்தைக்குள் நுழையாது என்றென்றைக்கும் நீங்காத மகிழ்ச்சிகர பேரின்பம் அனுபவிக்கின்ற நித்திய தேகம் மரளி கைதீண்டா வைரமணி தேகம் எடுப்பதே அந்த நித்திய நன்மை. நித்திய நன்மைன்னா என்னன்னு அற்புதமாக இங்கே நமக்கு அந்த டெஃபனிஷனை கொடுத்துட்டாங்க. அந்த நித்திய மரளி கைதீண்டா வைரமணி தேகம் எடுப்பதே அந்த நித்திய நன்மை. அந்த ஒரு தனித்த நன்மை அடையவே இறைவன் மனுக்குலத்தை படைத்தான் என்று நமக்கு அந்த பகுதியில் அந்த பாராவில் எடுத்து தெய்வம் அவங்க பேசி வர்றாங்க. அப்போ இந்த நித்திய நன்மை, அப்போ அது மரளி கைதீண்டா வைரமணி தேகம். அப்போ இந்த வைரமணி தேகம்லாம் நம்ம ஏற்கனவே படித்து தரிசனம் செய்திருக்கிறோம் அல்லவா? அது வைரமணி, அது வைரமணி தேகம். மணி என்பது ஓசை, அந்த ஓசையாகிய அந்த தேகம் அது ஆகமமாகிய தேகமாக அது விளங்கி கொண்டிருக்கிறது. மெய்ப்பொய்யும் பிரித்து காட்டும் வேதமே தூளமாகும்.
வேதம் என்பது தேகம். அப்போ இதெல்லாம் நம்ம ஏற்கனவே வேதத்தின் சிறப்புகளில் படித்து தரிசனை செய்திருக்கிறோம் அல்லவா? ஆக இப்படி அந்த நித்திய நன்மை. அப்போ இந்த நித்திய நன்மையை பற்றி பேசி வர்றாங்க. அப்போ அந்த நன்மை அது நித்தியம் செய்கின்ற நன்மையாக இருக்குதுங்க. அப்போ நித்தியம் என்றால் எல்லா காலங்களும் இருப்பதுக்கு பெயர் தான் நித்தியம். அதே மாதிரி அனித்தியமும் எல்லா காலங்களும் இருப்பது. நித்தியம் அனித்தியம், ஒன்று இன்பம் இன்னொன்று துன்பம், அதுதான் வித்தியாசம் அல்லவா? இரண்டுமே நித்தியம்தான். ஒன்று நித்தியத்தில் இருக்கணும், அனித்தியமாக இருக்கணும். அப்போ இதெல்லாம் நமக்கு அந்த சொர்க்கபதி வாழ்வு அல்லவா, அதை பற்றி இங்கே நமக்கு எடுத்து கொடுக்குறாங்க. அப்போ இந்த திருவாக்கியத்தில் நமக்கு என்ன எடுத்துரைக்கிறாங்க அப்படின்னாக்கா, மனிதன் நித்திய நன்மை அடைய வேண்டும் என்ற ஒரு பெருங்குண அழியா மகிழ்ச்சி குறிக்கோள் வைத்து அவ்வளவும் படைக்கப்பெற்றது என்ற அந்த ஒரு வாக்கியத்தை மட்டும் இங்கே நான் எடுத்துக்கிறேன். அப்போ இந்த திருவாக்கியத்தில் நமக்கு அந்த என்றும் அழியாத வேதவாசகம் எப்படி விளங்கி கொண்டிருக்கிறது என்றால், அது பெரும் குணமாக இருக்கிறது, அது மகிழ்ச்சியாக இருக்கிறது, அதுதான் குறிக்கோள். நம்முடைய குறிக்கோள் என்னன்னா அந்த இறைவனுடைய அந்த பெருங்குணத்தை பெற வேண்டும். அப்போ குணம் கண்ட பேர்கட்கு எல்லாம் குறியெடுத்து உரைப்பேன். அப்போ குணம், அப்போ அது என்ன குணம்? இறைவனுடைய குணம், அது தேவ குணம், அது வேத குணம். அது எப்படி இருக்கிறது என்பதை நமக்கு ஆதியோதய தலைப்பருவத்தில் முகப்புல முத பக்கத்திலேயே கொடுத்துட்டாங்க. இருங்குண பழமை ஒருங்கது சமைந்து. அப்போ அந்த குணம் பழமையாக இருக்குதுங்க. அது இரு இரண்டு குணங்கள், அது ரட்சிப்பினுக்கு அணுவாகவும் பட்சிப்பினுக்கு அகண்டாகாரமாகவும், அதை ரெண்டும் இரண்டாக எடுத்துக்கலாம். இரு என்றால் பெரிய என்ற ஒரு பொருளும் இருக்கிறது, அது பெரிய குணம், அது பெறுகின்ற குணமாகவும் அது இருக்கிறது. அப்போ இறைவனுடைய குணம் நமக்கு பழமையாக இருக்குதுங்க. அப்போ அடைகுவோமே இதுவரைக்கும் நாம் அறியா பழமை, அதிக ஜெயம் யாவருக்கும் அமளியதை விளக்க என்று அன்றைக்கே ஜீவ மந்திரத்தில் காகபுசுண்டர் பிரான் தீர்க்க தரிசனமாக எடுத்து வழங்கியிருக்காங்களே. அப்போ துலங்க இங்கு எவர்க்கும் எட்டா நிலைகளெல்லாம் துலங்க எட்டி பேசி வரும் துலப வேந்தே. அப்போ அந்த வேந்தன் அந்த பழமையாக, அந்த பழமையான புராதன பூர்வீகராக அல்லவா அந்த பூர்வீகர் விளங்கி கொண்டிருக்காங்க. அப்போ அந்த பழமை, அது பல்லாண்ட பழமை பரிசே அவதாரம், அது பழமை திருவசன தரிசனையில் இருந்து வரும் தெய்வ தீபமாகிய எங்களின் நாயகம் அவர்கள். அப்போ அந்த பழமை திருவசனமாக இருக்குதுங்க. அப்போ அந்த திருவசனங்கள் நிரம்ப பெற்ற பெட்டகமாக இந்த வேதமாமறைகள் விளங்கி கொண்டிருக்கின்றன. அப்போ அதுதான் அது நமக்கு பெறுகின்ற குணமாக, அந்த அழியாத வேதவாசகம் அது பெறுகின்ற குணமாக அது மகிழ்ச்சியாக இருக்கிறது. அப்போ அந்த மகிழ்ச்சி பிதுங்க பெருக்கெடுத்து நிறைந்து கொண்டிருக்கும் எங்கள் எல்லோருடைய பிரத்யட்ச நேர்முகத்து நெடுநாள் அனுபவம். இப்போ அனுபவம் என்பதை பற்றிலாம் நம்ம இந்த ப என்றும் அழியாத வேத வாசகத்திலேயே பேசியிருக்கோம் அல்லவா? அப்போ அந்த மகிழ்ச்சி, அப்போ அது மகிழ்ச்சி, அது கோளரி வாழ் விடையானது வாக்குகளுக்கு எல்லாம் வலுவாக்கு அருளி மகிழ்வு காட்டி. அப்போ அந்த மகிழ்ச்சி எங்கே காட்டுறாங்க? அந்த வலுவான வாக்கு, அது மௌனதாரை, அது அல்லவா வலுவானது அல்லவா? அப்போ அழியா திருநாட்டில் ஆளும் மௌனதாரை, அது வலுவான மௌனதாரை ஈதறிந்து வாழ்வீர் மனுக்குலமே. நமக்கு யமவாதையை தடுக்கும் எந்திரத்தில் அதை பற்றி மீண்டும் நமக்கு எடுத்து உரைக்கிறாங்க அல்லவா? அப்போ அது கோளரி வாழ் விடையாக, அந்த கோளரி வாளாக நின்றவர். ம் காலகிரகங்கள் சூழ்ந்தவங்கே கோளரி வாளாகி நின்றவரே ஏடு. அந்த கோளரி வாளாக நின்றவரே ஏடாக அவங்க நின்று கொண்டு இருக்காங்கங்க. ஏடு எழுத்து ஆணி தவறாமலும் என் நினைவின் முன்னே நிற்க வேணும். நம்முடைய நினைவின் முன்னாடி அந்த ஏடாக அவங்க நின்று கொண்டு இருக்கின்றார்கள். இதெல்லாம் நம்ம ஏற்கனவே வேதத்தின் சிறப்புகளில் படித்து அந்த மெய்ப்பொருள் அடைக்கலப்பாவில் படித்து தரிசனை செய்திருக்கிறோம் அல்லவா? இப்படி அந்த பெருங்குணத்தை, அந்த மகிழ்ச்சியை, அதுதாங்க நமக்கு குறிக்கோள், நம்முடைய டார்கெட். இப்போ நம்முடைய வேலையில் ஒவ்வொரு டார்கெட் வச்சு அதை அச்சீவ் பண்ணுறோம் அல்லவா? அப்போ அதை போல் இங்கே இறைவன் நமக்கு கொடுத்த டார்கெட் என்ன அப்படின்னாக்கா அந்த மகிழ்ச்சி, அந்த பெருங்குணத்தை நாம் அடைய வேண்டும். அதற்கு பெயர் நித்திய நன்மை. அப்போ எல்லா மனிதர்களும் மனிதன் நித்திய நன்மை அடைய வேண்டும். அப்போ இந்த மனிதன் நித்திய நன்மை அடைய வேண்டும் என்ற ஒரு பெருங்குண அழியா மகிழ்ச்சி குறிக்கோள் வைத்து அவ்வளவும் படைக்கப்பெற்றது. அப்போ இந்த மனிதனாகிய அந்த செவி கொடுத்து பிரம்மனிஷ்டரின் துணிக்கு செவி கொடுத்து கேட்கின்ற அந்த மனிதன் நித்திய நன்மையை அடையணுங்க. அப்போ அந்த நித்திய நன்மை என்ன? நன்மைனா என்ன? அப்போ நன்மை நம்மளால் செய்ய முடியுமா? நம்மளால் என்னால் தீமை தாங்க செய்ய முடியும். அதுக்கு தான் என்னுடைய மனம் ஆசைப்படுது. ஒரு ஆளுக்கு தீங்கு செய்யத்தான் என்னுடைய மனம் விரும்புதே தவிர உன்னை நன்மை செய்ய விரும்புதா? இன்னொரு ஆளை எப்படி கெடுக்கிறது அப்படின்றது தான் எண்ணம் ஓடுதே தவிர அவருக்கு உதவணுன்ற எண்ணம் எனக்கு இருக்குதா? எனக்கு இல்லை. நான் என்னை நான் பார்க்கிறேன், என்னை பற்றி நான் பேசுகிறேன். அப்போ இப்படி தான் நான் இருக்கேன். அப்போ அந்த நித்திய நன்மை என்ன அப்படின்னாக்கா, அப்போ அந்த நித்திய நன்மை அது பிறங்குகின்ற, அது எங்கே பிறக்குதுன்னு இடத்த சொல்லிட்டாங்க.
இது பாருங்க, இது எப்பேற்பட்ட ரகசியம். அப்போ அந்த நித்திய நன்மையை அடையணுங்க. மனிதன் நித்திய நன்மையை அடைய வேண்டும் என்ற ஒரு பெருங்குண அழியா மகிழ்ச்சி குறிக்கோள் வைத்து அவ்வளவும் படைக்கப்பெற்றது. அப்போ அந்த நித்திய நன்மையை அடையணும். அது பிறக்கிற இடத்தையே சொல்லிட்டாங்க. அதை பிறங்க அந்த நித்திய நன்மை பிறங்குகின்ற இடத்தையே நமக்கு வேதத்தில் எடுத்து சொல்லியிருக்காங்க. அப்போ அது எங்கே வருது அப்படின்னா, இதே திருவருட்குறளில் இருபத்தி ரெண்டாவது திருவாக்கியத்தில் அற்புதமாக அந்த தேவரகசியத்தை ஓதிய முத்தர் நூலில் மறைத்ததை உடைத்திடுவேன் இங்கே என்று நமக்கு அதை உடைச்சி அந்த நித்திய நன்மையை தெய்வம் அவங்க கொடுக்குறாங்க. அது எப்படி இருக்குது அப்படின்னா, அது நன்மை பிறங்கும் மௌனதாரை. அங்கே நான் வாசகத்தை மாற்றி சொல்கிறேன், மௌனதாரை என்று எடுத்துக்கொண்டேன். அதை அப்படியே சொல்ல முடியல. தெய்வம் அவங்க நமக்கு புரியணும் என்பதற்காக மிக மிக எளிமையாக அங்கே எடுத்து சொல்கிறாங்க. ஏன்னா சர்வலோகத்திலும் பெரிது இது ஒன்றுதான். நமது தெய்வ தனிப்பிரான் அவர்களுடைய திருவார்த்தையே மௌனதாரை. அப்போ அந்த திருவார்த்தை தான் மௌனதாரை. சர்வலோகத்தினும் பெரிது இது ஒன்றுதான் என்ற எமது ஊக்கமும் துணிச்சலுமே எம்மை அந்த திருவுள்ளத்தில் வீட்டில் புகுத்தாட்டியது என்று பேசி வர்றாங்க அல்லவா? அப்போ அதை அங்கே கொடுக்குறாங்க. அப்போ அது நன்மை பிறங்கும் வார்த்தைகள். அந்த நன்மை பிறங்கும் மூலம் மௌனதாரை, அந்த நன்மை பிறங்கும் மௌனதாரை, மூலமந்திர மௌனதாரை கோடி கோடியாக பேசி வருகிறோம். நம்மக்கிட்ட எப்படி இறைவன் தெய்வம் அவங்க வர்றாங்க அப்படின்னா பேசி வர்றாங்கங்க. அப்போ எப்பேற்பட்ட ரகசியம் இது. திருவருட்குரல் இருபத்தி ரெண்டாவது திருவாக்கியத்துல தான் இருக்குது. பாருங்க, இருக்கா இல்லையா? அற்புதமாக கொடுத்துருக்காங்களே. அப்போ அந்த நித்திய நன்மையை அடைய வேண்டும். அப்போ எதை நம்ம அடையணும்? அந்த மௌனதாரையை. அப்போ அதை வந்து நம்ம அல்லல் தட்டினாதான் நமக்கு யமன் வர்றாரு. அதை நமக்கு பிரசங்க பகுதியில் சொல்லுகிறார். சுத்த தெய்வம் அவங்க அருளர்ச்சி கொடுக்குறாங்க. நான் சொல்லுகிற இது அசலே, இதை அல்லல் தட்டுவீரேல். எதை? அவர்கள் சொன்ன அந்த மௌனதாரையை அல்லல் தட்டணும் அப்படின்னா ஓர் அரக்கன் வந்து உன்னை அவமானத்திலாக்கி அழகையாக்க வருகிறான். யமன் எப்போ வர்றாரு? ஸ்பஷ்டமா சொல்லிட்டாங்க. நல்லா விளங்கிக்கணும் இந்த பகுதியெல்லாம். நான் சொல்லுகிற இது அசலே, இதை அல்லல் தட்டுவீரேல் ஓர் அரக்கன் வந்து உன்னை அவமானத்திலாக்கி அழகையாக்க வருகிறான், வந்தும் இருக்கிறான்.
இது என்னுடைய அசலான மௌனதாரை, இதை அல்லல் தட்டுவீரேல். எதை? அந்த மௌனதாரையை. அப்போ யமன் எப்போ வர்றாரு பார்த்தீங்களா? அப்போ இதெல்லாம் எண்ணி பார்க்க வேண்டும். இப்போ இதெல்லாம் நம்முடைய வேத மாமரைகளில் தான் இந்த வாசகங்கள் இருக்கின்றன. இருக்கா இல்லையா? இருக்கிறதே. அப்போ அந்த நித்திய நன்மை அந்த அது பிறங்குகின்ற இடமே பார்த்தாச்சு. அது எங்க பிறங்குதோ அந்த ஆதிமூல இடத்தை அறிந்து அடைவதுவே வீடடைதல் அல்லவா? அது பிறங்குகின்ற இடமே. அப்போ அது தை பிறந்தது மார்கழி முடிவிலே, நொய் பிறந்தது அரிசி முனையிலே, மெய் பிறந்தது வேதியர் மொழியிலே. பிறப்பிடமே பார்த்தாச்சு. எப்பேற்பட்ட ரகசியம்! ஒரு பாடும் படாம பலனை மட்டும் நமக்கு அப்படியே தெய்வம் அவங்க கொடுத்துட்டாங்க. ஆனா பாடு அவர்களுடையது. இதை இப்படி எண்ணி பார்க்கணும் அல்லவா? நான் இப்படி எண்ணி பார்க்கிறேன். ஆக இப்படி அந்த நன்மை பிறங்கும் மௌனதாரை, மூலமந்திர மௌனதாரை கோடி கோடியாக பேசி வருகிறோமே, அப்போ அது அல்லவா நமக்கு நித்திய நன்மையாக விளங்கி கொண்டிருக்கிறது. இப்படி நான் அந்த நித்திய தன் நன்மையை நித்திய நன்மையை வேதத்தில் அந்த வேத வாசகமாக மௌனதாரையாக நான் தரிசனை செய்கிறேன். அப்போ மனிதன் நித்திய நன்மையை அடைய வேண்டும் என்ற ஒரு பெருங்குண அழியா மகிழ்ச்சி குறிக்கோள் வைத்தே அவ்வளவும் படைக்கப் பெற்றது என்ற வாசகம் இப்போது அது நிரூபணை ஆகின்றது. இப்படி நிரூபணை ஆகின்றது. அப்போ அதுதான் அழியாதது. அந்த மௌனதாரை அழியாதது. அது என்றும் இருக்கக்கூடிய, அது என்றும் அழியாத அந்த வேத வாசகம் இங்கே நமக்கு அது நித்திய நன்மையாக கொடுத்துருக்காங்க அல்லவா? அது பெருங்குணமாக இருக்கிறது, அது மகிழ்ச்சியாக இருக்கிறது, அது குறிக்கோளாக இருக்கிறது. அப்போ குறி சோதிடம், குறி சொல்றது ஜோசியம். அப்ப நிஜமான சோதிடம் எம்முடைய மக்களுக்குத்தான் நிஜமான ஜோடு சோதிடம் தெரியும் என்று திருவருட்குரல் கடைசி பகுதி திருவாக்கியங்கள்ல பேசி வர்றாங்க. அப்ப இது என்ன சோதிடம்? இது விண்ணுலகத்தில் விண்ணுலகத்தில் கைலாயத்தில் நடக்குகின்ற செய்திகளை நமக்கு இப்பவே ஸ்பஷ்டமாக எடுத்து வேதமாமரையில் எடுத்து காட்டியிருக்கிறார்கள் அல்லவா? உலக காரியத்தில் ஜோசியர்கிட்ட போனால் எல்லாமே நடக்குதா? ஒரு சிலது தான் நடக்கும். அது இயல்பாக நடக்குது. அது நம்ம நம்ம வச்சிருக்க நம்பிக்கை. அது ஒன்று நடந்ததுமே அந்த ஜோசியர் சொன்னாருங்க நடந்துருச்சுங்க அப்படின்னு நம்ம அதை தேத்திக்குவோம். நடக்கலைன்னா அந்த நம்பிக்கை அப்படியே குறைஞ்சிரும். அது முன்பின் தான் இருக்கும். அது எல்லாருக்கும் அது வருமா? ஒத்து வருமா? அது சரியாக வருமா? வராது. ஆனால் இங்கே இது இறைவனுடைய ஜோதிடம், இது நிஜமான சோதிடம். அது சோதி இருக்கின்ற இடமாக ஸ்தலமாக அல்லவா அது இருக்கிறது.
அது ஊழி தீர்ப்பு கண்ணில அந்த சோதி என்ன என்பதை அருளி வர்றாங்க. சோதி திருவாக்கு சுத்த நித்த முத்தி நெறி. ஆக இப்படியெல்லாம் அதற்கு எழில் சிந்தும் விடைகளை நம்முடைய வேதமாமறைகளில் தாங்க மறைச்சி வச்சிருக்காங்க. ஏன்னா அந்த வேதமாமறையில தானே இலகு நீடாழி வேதமாமறையில் இருந்தது வான்கடை முதலாய், அங்கல்லவா அது முதலாக விளங்கி கொண்டிருக்கிறது. ஆக இப்படி நமக்கு ஒவ்வொரு இடங்களிலும் நம்முடைய திருவேதத்தை ஆசான் திருமேனியாக இறைவனின் அவதாரமாக அதை நமக்கு எடுத்து இப்படி நிரூபணை செய்து அவர்கள் என்றென்றும் அந்த வேதமாமறையில் விளங்கி கொண்டு இருக்கின்றார்கள் என்பதை இப்படி நான் தரிசனை செய்கிறேன். ஆகவே என்றும் அழியாத அந்த வேதவாசகம் இங்கே அற்புதமாக நமக்கு அது பெறுகின்ற குணமாகவும் அது மகிழ்ச்சியாகவும் குறிக்கோளாகவும் இவை அனைத்தும் சேர்த்த அந்த நித்திய நன்மையாகவும் அந்த நன்மை பிறங்குகின்ற இடமே அவர்களுடைய மௌனதாரையாக விளங்கி கொண்டிருக்கிறது, அது வேத வாசகமாக விளங்கி கொண்டிருக்கிறது என்பதை நான் இந்த பகுதியின் மூலம் விளங்கி கொண்டேன். இப்படி நமக்கு ஒவ்வொரு இடங்களிலும் அந்த வேதத்தை நமக்கு ஆசான் திருமேனியாக எடுத்து நிரூபணை செய்து இருக்கின்றார்கள் என்பதை நான் இந்த பகுதியின் மூலம் மீண்டும் மீண்டும் உணர்ந்து கொண்டேன் என்று கூறி, என்றும் அழியாத என்றும் மாறாத என்றும் வாடாத வேத வாசகத்தின் சிறப்புகள் தொடரும். தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை. என்றும் அழியாத வேத வாசகத்தின் சிறப்புகள் தொடரும். எல்லோருக்கும் நமஸ்காரம்.